ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷலில் மெயின் ஐட்டமே முறுக்கு தான். அந்த முறுக்கு தான் நம்ம எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பற்றி பார்க்க போகிறேன். அது எவ்வளோ கரக்கரன்னு வர்றதுங்கிறதுக்கு என்னென்ன போடணும், எந்த அளவில் செய்யணுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ரொம்ப வெள்ளை வெளேர்னு இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு நம்ம எந்த அளவில் போடுறோன்னு பாருங்கள். இப்போ நான் கையில் உடச்சி காமிக்கிறேன். எவ்வளோ நொறுங்குது பாருங்கள், சூப்பராக ஈஸியாக நொறுங்கிடும். நான் வந்து வெண்ணெயெல்லாம் ரொம்ப போடவே இல்லை. இப்போ பாருங்கள், நான் அதுக்கு வந்து ஒரு கிலோ அரிசிக்கு இரநூறு உளுந்து போட்டு நான் வறுத்து, வெள்ளை உளுந்து போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கிலோ அரிசி பச்சரிசி, மாவு பச்சரிசி வந்து கழுவி காய வச்சுட்டு அதில் இரநூறு கிராம் உளுந்து எடுத்து வறுத்து நான் காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாவை எடுத்து இப்போ நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அளந்துக்கிறேன். ஒரு காப்படி டம்ளரால் ரெண்டு டம்ளர் அளந்துக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த காப்படி டம்ளரால் ரெண்டு டம்ளர் அளந்துட்டு நல்லா கூறாகவே அளந்துக்கிறேன். ரெண்டு டம்ளர் நான் போட்டு செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ரெண்டு டம்ளர் அளந்துட்டேன். இப்போ அது கூட பார்த்திங்கன்னா நான் என்னென்ன செய்ய போகிறேன்னா, இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டு ரெண்டு டம்ளருக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துக்க போகிறேன். நான் வந்து வெண்ணெய் எடுத்துக்கிறேன். ரூம் டெம்பரேச்சரில் உள்ள வெண்ணெய் தான் எடுத்துக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் எள் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சீரகம் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டையும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா தான் நான் வந்து தண்ணி ஊற்றி பிசைய போகிறேன். பெருங்காயத்தூளில் அப்புறமா நான் உப்பு தண்ணியில் போட்டு கரைச்சி நான் அதில் ஊற்ற போகிறேன். பெருங்காயமும் உப்பும் நான் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அதை கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அது வந்து நான் வந்து இதுக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் உப்பு வந்து போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் உப்பும், இப்போ இதுக்கு தேவையான அளவு முக்கால் டீஸ்பூன் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூளும் போட்டிருக்கேன். நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன் தண்ணியில். தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இவ்வளோ நல்லா கரைச்சி விட்டுட்டு நம்ம கட்டிக்க பெருங்காயமாக இருந்தாலும் வெந்நீர் ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும். நான் தூள் பெருங்காயமே போட்டு கரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நான் மாவை நல்லா பிசைஞ்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வெண்ணெயை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு அப்புறமா தான் பிசைஞ்சிக்கணும். இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எடுத்து அச்சில் போட்டு புழிஞ்சு காமிக்கிறேன். நான் புழியறதுக்கு புழியறத வீடியோ எடுக்க முடியாது, அதனால் நான் புழிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாவு இந்த பக்குவத்தில் இருந்தால் போதும். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் ரெண்டு டம்ளருக்கு வெண்ணெய் போட்டிருக்கேன். வெண்ணெய் வேணான்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன குழிக்கரண்டியால் ஒரு கரண்டி சூடான எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் புழிஞ்சிட்டேன். ஒரு நாலு முறுக்கு ஃபஸ்ட்டு புழிஞ்சு எடுத்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பிளாஸ்டிக் ஷீட்டில் போட்டிருக்கேன். நீங்கள் பேப்பரில், நியூஸ் பேப்பரில் வேணாலும் போட்டுக்கோங்க, சாரணியில் தட்டில் வேணாலும் புழிஞ்சிக்கோங்க. இப்போ நான் கையால் எடுத்து போட்டுருவேன். நீங்கள் அப்படியே போட பயமாக இருந்ததுன்னா சாரணியிலையோ தட்டிலையோ வச்சு புழிஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ நான் பிளாஸ்டிக் ஷீட்டில் போட்டிருக்கேன். அதை எடுத்து போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எடுத்து போடுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நான் முதல்ல காய வச்சதுனால இப்போ கொஞ்சோண்டு மாவை போட்டு எண்ணெய் காஞ்சிட்டான்னு பார்த்தா போட்டோன்னே மேலே எலும்பி வந்துடணும். ஒரு துளி மாவு போட்டு பார்த்தோம்னா போட்டோன்னே மேலே எலும்பி வந்துட்டுனா நம்ம முறுக்கு போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் சைடாக போயிடுச்சு. இப்போ பாருங்கள், நாலே நாலு முறுக்கு மட்டும் நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், அதையும் எடுத்து விட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இந்த ஓசை அடங்கணுன்னா நம்ம பெரட்டி போட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ நான் அந்த ஒரு ஒரு கிலோவுக்கு இரநூறு போட்டிருக்கேன். அந்த முறுக்கு கரெக்டாக இருக்கும். வேறு எதுவுமே போடலை, பொரியரிசி எதுவுமே போடலை. ஒரு கிலோ கிர ஒரு கிலோ பச்சரிசி மாவு பச்சரிசி கழுவி காய வச்சதுக்கு இரநூறு கிராம் உளுந்து போட்டிருக்கேன். வேறு எதுவுமே நான் போடலை. அதில் சில பேர் பச்சை பயிறு போடுவாங்க, பச்சை பைத்தம்பருப்பு பாசிப்பருப்பு போடுவாங்க. நான் அது போடலை. பொரியரிசியும் போடலை, பொட்டுக்கடலையும் போடலை. கடலைப்பருப்பும் போடுவாங்க சில பேர். நான் எதுவுமே போடலை. இப்போ பாருங்கள், நல்லா ஓசை அடங்கி. ஆனால் தீ வந்து நல்லா ஃபுல்லாக தான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அதிலே வச்சுட்டு இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா ஓசை அடங்கினோன்னே நான் பரட்டி போட போகிறேன். நல்லா ஓசை அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், பரட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ஓசை அடங்கினா தான் ரெண்டு பக்கமும் பிறண்டு பெரட்டி போட்டு வெந்து எடு எடுக்க முடியும். ரெண்டு பக்கம் ஒரே கலராக எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், ஈவனாக இருக்கும் கலர் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஓசை அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஓசையை அடங்கிடுச்சு பாருங்கள். சுத்தமாக அந்த பபிள்ஸ் நின்னோன்னே நம்ம எடுத்துட வேண்டியதுதான். முறுக்கு லைட்டாக கீழே இறங்குற மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்கள் இந்த முறுக்கு. நான் ரொம்ப வெண்ணெயெல்லாம் ரொம்ப போடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் தான் ரெண்டு டம்ளருக்கு போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு நானூறு கிராம் மாவாவது இருக்கும் அதில். இப்போ பாருங்கள், எல்லா முறுக்கையும் எடுத்துட்டேன். இதேமாதிரியே நான் எல்லா முறுக்கையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லா முறுக்கையும் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயும் ரொம்ப குடிக்கலை எனக்கு. இந்த அளவில் நீங்கள் போட்டிங்கன்னா எண்ணெய் ரொம்ப குடிக்காது. மாவு வந்து பதமாக கரெக்டான பக்குவம் நான் பிசைஞ்சு காமிச்ச அளவு பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சாலும் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும், ரொம்ப திக்காக பிசைஞ்சாலும் வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போ பாருங்கள், அது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதை நான் உடச்சும் காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ நொறுங்குது பாருங்கள், சூப்பராக கூடு கூடாகவும் இருக்குது. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.